அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. பாருங்கள், கத்திரிக்காய் பொரிச்சு காலையில் வீடியோ போட்டுருக்கிற பாருங்கள். கத்திரிக்காயும் பலாக்கொட்டையும் போட்டு பொரியல் பாருங்க. தெரியுதுங்களா உறவுகளே? கத்திரிக்காயும் பலாக்கொட்டையும் போட்டு பொரியல். தேங்காய் சொரவி போடணும் உறவுகளே. முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, தயிர் இருக்குது. கத்திரிக்காய் பலாக்கொட்டை பொரியல். உப்பு போட்டு தோல் எடுங்க பலாக்கொட்டையை உறவுகளே. பலாப்பழம் வாங்கி சாப்பிட்றவங்கெல்லாம் இந்த கொட்டையை உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அதுதான் பலாக்கொட்டை. கத்திரிக்காய். கத்திரிக்காயும் தண்ணி கம்மியாக வச்சு நான் செடி கத்திரிக்காய் போட்டேன். ப்ளூ கலர், நீல கலர், வைலட் கலர் கத்திரிக்காய். பார்த்தீங்களா? வாங்க உறவுகளே, அனைவரும் சாப்பிட்லாம். நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசத்துக்கு தயிருக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குது. பாருங்க உறவுகளே. பாருங்க உறவுகளே, மழை பெஞ்சிட்ருக்குது. தெரியுதுங்களா? மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா பதவில் ஏறி கிடக்குது. பயங்கரம். தெரியுதுங்களா? மழை பெய்யுது தெரியுங்களா? கிளைமேட் இப்படி தான் இருக்குதுங்க. மழை பெய்யுது பாருங்கள். பாருங்க உறவுகளே, பாருங்க, காலையில் மழை. பாருங்க உறவுகளே, இது சீனி மிளகாய். பார்த்தீங்களா? இதுதான் சீனி மிளகாய். இது பாருங்க, இது டிஃபன் சூப்பராக இருக்குது. பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. இது பழம், பழ மிளகாய், சீனி மிளகாய். பாருங்க, இதுதான் குருவி சாப்பிட்றது. இதுதான் குருவி சாப்பிட்றது. பாருங்க, இது பழம். எங்கள் அம்முக்குட்டி அப்படியே தனித்தனியாக சேர்த்து வச்சுருக்கிறா பாருங்க. பழம் தனியாக, பச்சை தனியாக. பாருங்க உறவுகளே, நல்ல காரம் இருக்குது. நாலு மிளகா, அஞ்சு மிளகா வச்சா போதும். இதுதானுங்க காந்தாரி மிளகா. அதுதானுங்க இந்த செடி. பாருங்க, இதுதான் இந்த செடி.
இதில் கிட்ட குருவி சாப்பிட்டு போயிடுறாரு. பழுத்துருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, பழுத்துருக்குது. அது பாருங்க, அங்கே ரெண்டு பழுத்துருக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க, நிறைய பழுத்துருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, இந்த குருவி சாப்பிட்றது. இதெல்லாம் பழுத்துருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு பழுத்துருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? தெரியுது பாருங்க, பழுத்துருக்கு. மூத்ததெல்லாம் முத்துனதெல்லாம் பழுத்துரு. காரத்துக்கு பாருங்க, இங்கேயும் இருக்குது பாருங்க, தெரியுது பாருங்க. பழுத்துருக்குது நல்லாவே உங்களுக்கு தெரியும். மழை பெஞ்சிட்டு இருக்குது உறவுகளே. இதுதாங்க எங்களுக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பாருங்க, எத்தனை பழுத்துருக்குன்னு பாருங்க. இதுதான் காந்தேரி மிளகாய். இது சுகருக்கு நல்லதுங்களாமா. கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே விற்கிதுங்கிறாங்க. பாருங்க, மழையும் பெய்யுது. இதுதாங்க காந்தேரி மிளகாய். அருமையாக இருக்குது. காரம் சுகர் கட்டுப்படுத்துங்களாமா. நல்ல விலை இருக்குது. கிடைச்ச இதை பயன்படுத்தி பாருங்கள், சுகர் உள்ளவங்க. சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.